மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. அதாவது சினிமாவுடைய வெற்றிக்கு ஒரு படம் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு முன்னோட்டம் விடுறது அப்படின்றது வந்து நீங்கள் தான். ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் விமர்சனங்களை பொறுத்து தான் தேட்டரில் க்ரௌடு கூட்டிகிட்டே போகும். நிச்சயமாக இந்த படம் பார்த்ததுக்கு பிறகு ப்ரிவியூ எப்போ போடுறீங்க உங்களுக்கு? 5ஆம் தேதி பார்த்துட்டு நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். விமர்சனங்களும் நல்லா எழுதுவீங்க, நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டோட்டல் யூனிட்டுக்கே நான் நன்றி கடன் பட்டவன். காரணம் வந்து சினிமா என்பது எப்போ முதல் முதல் ஆரம்பித்தாங்களோ அந்த சினிமாவை எப்படி வந்து எடுக்கணுங்கிற ஒரு வரைமுறை இருக்குது. அந்த வரைமுறையை ஃபாலோ பண்ணவர் தான் இந்த ப்ரொடியூசர். அதான் அந்த காலத்தில் சினிமா ஆரம்பிக்கிறது முதல்ல வந்து கதையை தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு தயாரிப்பாளர் கதையை கேட்பார், பணம் போடுறவங்க முதல்ல கதையை கேட்பார். இந்த கதை அவருக்கு பிடிச்சதுன்னா இந்த கதைக்கு யார் வந்து திரைக்கதை வசனம் எழுதுனாலும் அடுத்த ஆளை பிடிப்பாங்க. கதை ரெடி ஆகுது, திரைக்கதை வசனம் எழுதுன யார் ரெடி ஆகுது. இப்போ இந்த ரெண்டு பேரும் ப்ரொடியூசரும் சேர்ந்து உட்காந்து இந்த கதையை திரைக்கதை எழுதும் ரெண்டு மூணு பேருமா சேர்ந்து இந்த கதையை யார் டைரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா லவ் ஸ்டோரியாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், ஆக்ஷன் மூவியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதை யார் இயக்கினால் நல்லா இருக்கும். அப்போ டைரக்டர் செலக்ட் பண்ணுறாங்க. ஆக கதை, திரைக்கதை, வசனம், அதன் பிறகு இயக்குனர், இந்த மூணு பேரும் சேர்ந்து ப்ரொடியூசர்கள் உட்காந்துட்டு தான் இந்த கதைக்கு யார் ஹீரோ, அப்புறம் இந்த கதைக்கு ஹீரோயின் யார், அப்புறம் சப்போர்ட்டிங் கேரக்டர் யார், இந்த குரூப் உட்காந்து டிசைட் பண்ணி ஒரு படம் எடுப்பாங்க. இதுதான் ஃபார்முலாவாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு சினிமா ஒரே ஒரு ஹீரோ சொன்னால் போதும், அவர் சொல்கிறது தான் கதை, அவர் சொல்கிறது தான் ஷார்ட்டு, அப்படி ஆயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் தெரியும் உண்மையிலேயே. நாங்கெல்லாம் டைரக்ட் பண்ணும்போது எந்த ஹீரோவும் எந்த ஹீரோயினும் வந்து இன்டர்ஃபியர் ஆகவே மாட்டாங்க. நாங்கள் சொல்வதை மட்டும்தான் செய்வாங்க. அதனால அந்த காலத்தில் படம் ஹிட்டு. இன்னைக்கு எல்லாத்துலேயும் மூக்கம் நுழைக்கிறது செல்ஃபிஷ். என் சீன் நல்லா இருக்கும், நான் நல்லா இருக்கணும், இருக்கக்கூடாது. ஒரு திரைப்படம் என்பது எல்லாரையும் நம்பி, அந்த யூனிட்டியை நம்பி எடுக்கிறது தான் திரைப்படம். ஸோ செல்ஃபிஷை விட்டுறணும். நான் எந்த ஹீரோவாக இருந்தாலும் சரி, எந்த ஹீரோ தப்பாக நினச்சேன் இப்போ நான் கவலையப்பட மாட்டேன். எதற்கு சார் ஒரு படத்துடைய வெற்றி என்பது கதை தான். அதை எல்லாரும் நினச்சி பார்த்துக்கணும் முதல்ல. இப்போ இருக்கிற இப்போ வருங்காலத்தில் வர்ற எந்த இயக்குனராக இருந்தாலும் சரி, எந்த நடிகர் நடிகையாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு கதை ஓகே ஆகணும். அந்த அளவில் கதையை முதல்ல சூப்பராக செலக்ட் பண்ணார் ப்ரொடியூசர். அப்புறம் அவர் நடிக்க வந்த கதையெல்லாம் வேற, அது சொன்னால் அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவார்.
ரெண்டாவது, சுயநலமாக எனக்கு ஒரு சந்தோஷம். இங்கே இந்த வரியை நான் நோட் பண்ணல, இப்போ இங்கே பாடும் பொழுது தான் நோட் பண்ணேன். ரத்தனபுரின்னு ஒரு ஏரியா கோயம்புத்தூரில், இந்த பாட்டில் வரும். இந்த ரத்தனபுரியில் நிறைய சினிமாக்காரங்க சுற்றி தெரிஞ்சிருக்கோம். கோயம்புத்தூர் ரத்தனபுரியில் அந்த ஏரியா தான் எங்கள் வீடு ஃபஸ்ட்டு. அதே ரத்தனபுரி ஏரியாவில் சுற்றி தெரிஞ்சவங்க சத்யராஜ் அவர்கள், சுந்தர் சி அவர்கள், ரகுவரன் அவர்கள், கோவை சரளா அவர்கள், ரஞ்சித் அவர்கள், இந்த மாதிரி அங்கே ஒரு குரூப்பே, ப்ரொடியூசர் KRG அவர்கள், ப்ரொடியூசர் K Gopinath அவர்கள், இந்த மாதிரி ஒரு குரூப்பே அந்த ஏரியாவில் நிறைய அங்கேயே சுற்றி தெரிஞ்சவங்க தான். இது உண்மை. ஸோ வந்து எங்கள் ஊரில் நாங்கள் இருந்த ஏரியாவை பாட்டில் கொண்டு வந்ததுக்காக கவிஞருக்கு ரொம்ப நன்றி. அட கைதட்டுங்க, என்னங்க அது, இது கைதட்டெல்லாம் இப்போ கேட்டு வாங்க வேண்டியது இருக்குது. சரி, எனிஹவ், சினிமா என்பது திரையரங்குகள் பார்க்கணும், இதுதான் உண்மை. ஏன்னா ஒரு 120 ரூபா கொடுத்து ஒரு படத்தை தியேட்டரில் போய் பார்த்தாதான் இந்த படத்தில் இருக்கிற 120 பேருக்கும் சாப்பாடு, அவங்களால தான் சாப்பிட்றோம். ஆக ஒரு படத்துடைய வெற்றி மறுபடியும் அந்த 120க்கு இன்னொரு ஒரு ஸ்டெப்பு மேலே போகிறதுக்கு இருக்கு. ஸோ காசு கொடுத்து பார்க்கறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு யோசிக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா 4 பேர்கிட்ட கேட்குற அந்த படத்துக்கு போகலாமா வேணாமான்னு. அதுக்கு காரணம் விமர்சனங்களை பொறுத்து தான் அவனும் கேள்வி கேட்குறான். அடுத்தவங்ககிட்ட போய் படம் பார்த்துட்டு வந்தவன்ட்டு எல்லாம் போய் கேட்பான், படம் மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு. ஆனால் நீங்கள் கொடுக்குற விமர்சனம் மட்டுமே ஒரு படத்தை கண்டிப்பாக சில்வர் ஜூபிலி கொண்டு போய் நிறுத்தும். அது உங்கள் கையில் தான் இருக்கு. நிச்சயமாக இந்த படத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நல்லா தான் விமர்சனம் எழுதுவீங்க, நோ டவுட். பேசிக்காக நானும் ஒரு ரைட்டர் டைரக்டருக்குன்னு தான் சொல்கிறேன். நிச்சயமாக அந்த படம் மாபெரும் வெற்றி. இந்த படம் தியேட்டருக்கு வரும்போது ரெட் லேபிள்ன்ற டைட்டில் வச்சுட்டு படம் பார்க்க வருவாங்க. படம் பார்த்து வெளியே வரும்பொழுது நிச்சயமாக ரசிகர்கள் இதுக்கு கொடுக்கப்படும் முத்திரை green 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 label. இதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ அவர் சொன்னார், என் படத்தில் வந்து ஒரு கேரக்டர், அதாவது எனக்கு முன்னாடி எனக்கு 2 பேர் இருந்தது. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போனாலும் சரி, என்னை பார்த்து அனுமோகன் யாருமே கூப்பிட மாட்டாங்க. யார் பார்த்தாலும் அப்புறங்க பாம்பு பொத்து எப்படி இருக்கீங்கன்னு தான். ரெண்டாவது டைலாக்கு, எனக்கு நீங்கள் தான் இந்த புறாவுக்கே பெல் அடிச்சதுமாங்க. ஆனால் இந்த படம் வந்ததுன்னா அதை ரெண்டையும் விட்டுட்டு வேற மாதிரி கூப்பிடுவாங்க. என்னன்னு கேட்குறீங்களா? சிரிக்கக்கூடாது, ஆனால் சொன்னால் சிரிப்பீங்க. குஞ்சு, டேய் குஞ்சு, RV உதயகுமாருடைய பிஏ நினச்சா அவர் எம்எல்ஏ கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவருடைய பிஏ நான் தான்.
குஞ்சப்பன் அப்படிங்கிற பேரை அப்பனை கட் பண்ணிட்டு அடிக்கடி எனக்கு கூப்பிடுற பேர் அதுதான். குஞ்சப்பா இங்கே வா, என்றா கொஞ்சம் பண்ற நீ இப்படியே பேசிட்டு இருப்பாரு. ஆக இனிமேல் என்னை வந்து பப்ளிக்கில் தமிழ்நாட்டில் 7ஆம் தேதி காலையிலேருந்து குஞ்சுன்னு தான் கூப்பிடுவாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், என் நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது ஒரு கேரக்டருடைய பெயரை உச்சரிக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பை மூன்றாவது தரமாக கொடுத்துருக்காங்க இந்த யூனிட். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த திரைப்படம் 2026இல் இந்த திரைப்படம் வெளிவந்ததுக்கு பிறகு நிச்சயமாக நிச்சயமாக இந்த படத்தில் ஏதாவது ஒரு தேசிய விருது வாங்கியே தீரும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you sir. So ஆக்சுவலாக சார் சொன்ன மாதிரி படத்தில் வந்து இவர் RV Udhayakumar sir important role பண்ணிருக்காங்க. அப்புறம் முனிஷ்காந்த் சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல், ஐ மீன் சின்ன கேமியோ மாதிரி தான், பட் நல்லாயிருக்கும் அந்த ரோல். அந்த ரோலுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கதை எழுதும் போது வந்து கவுண்டமணி சார் தான் வந்து அந்த ரோலை மைண்டில் வச்சு அவர் எழுதினார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை, யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ அவரை வச்சு எழுதணும். பட் அவரை போய் அப்ரோச்லாம் பண்ண முடியாது இல்லையா? ஸ்ட்ரைட்டாக என்கிட்ட சொன்னாங்க, அவர் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டார் அப்படின்னு. சரி எதுக்கு, பட் எழுதுனது அவரை வச்சு தான் எழுதணும். அதுக்கப்புறம் நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவோம். ஸ்ட்ரைட்டாகவே முனிஷ்காந்த் சார் வந்து அதை பண்ணல. இதுல வந்து ஒரு ஒரு ஃபன்னியான ஈவெண்ட் என்ன அப்படின்னா, மேபி இது உங்களுக்குலாம் பழகிருக்கலாம், எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது அந்த அனுபவம். ஒரு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் இப்போ வந்து ரொம்ப பீக்கில் இருக்காரு, கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவரு. அவரை நாங்கள் அப்ரோச் பண்ணோம் அந்த ரோல் பண்றதுக்கு. ஒரு சேலரி ரொம்ப பெரிய சேலரி கேட்டார். சேலரி யார் வேணா கேட்கலாம், அது வந்து அவங்களோட உரிமை. அவங்க 50 லட்சம் கேட்கலாம், 5 கோடி கேட்கலாம், 5 லட்சம் கேட்கலாம், அது அவங்களோட இஷ்டம். பட் அதோட சேர்த்து இந்த டிராவல் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு 20 ரூபா அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதை கேட்டு பயங்கர சர்ப்ரைஸா இருந்தது. ஜென்ரலாக டிராவல்னா நீங்க பஸ்ஸு, ட்ரெயின் இல்லை ஃப்ளைட் போட்டு கொடுங்க அப்படின்வாங்க. அது என்ன ஒரு கிலோமீட்டருக்கு 20 ரூபா, மேபி அப்படிதான் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் அப்படி இருந்ததுன்னா ரெட்ஜென்ட் ஃபிலிம் ஃபேக்டரி அந்த மாதிரி டெக்னீஷியன்ஸோட ஒர்க் பண்ண மாட்டாங்க, இப்பயும் சரி ஃபியூச்சர்லையும் சரி. அது ஏன் அப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அப்படி 20 ரூபா நம்ம கொடுக்குறோம்னா அது டிராவல்ஸ் வண்டி, நான் 4 பேர் அதில் ஏற்றி அனுப்பிவிடுவேன் Chennai to Coimbatore. Okay, so அப்படிதான் அது ஒர்க் ஆகணும். இதை வந்து நம்ம நார்மலைஸ் பண்ணக்கூடாது. சேலரி அஃப்கோர்ஸ் அது அவங்களோட இஷ்டம், இஷ்டம் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த அசிஸ்டன்ஸ்னு ஒரு கல்ச்சர் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. இப்போ உங்களுக்கு தெரியும் என் படத்தில் ஏன் நிறைய நோன் ஃபேஸ் இல்லை அப்படின்னு. ஏன்னா இந்த கண்டிஷன்லாம் போட்டால் நிறைய பேர் வரமாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் அகைன் அதை நான் பற்றி கவலைப்படல. ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம படத்தில் ஒர்க் பண்ணவங்களும் எல்லாமே வந்து பயங்கர டேலண்டட் பர்சன் தான். நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். டெக்னிக்கலாக இந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த படத்தோட பட்ஜெட் சின்ன பட்ஜெட்லாம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்க இப்போ சிறை, டிடிடி அந்த பட்ஜெட்டுக்கு ஒன்று ஈக்குவலாக இருக்கும், இல்லை அதோட ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் அவுட் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இந்த படம் எப்படி குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது. ஸோ படம் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்கிறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, அது உங்களோட ஒப்பீனியன். பட் ரொம்ப ஹானஸ்டாக பண்ணுறோம்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. எங்கேயுமே நாங்கள் ஓபி அடிக்கல. இந்த இடத்துல நம்ம பாட்டை வச்சு ஓட்டிடலாம், இங்கே ஃபைட்டை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்லாம் எதுவுமே பண்ணல. ஒரு ஒரு சீனும் மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த படம் நாங்கள் 52 நாள் ஷூட் பண்ணிருக்கோம். படத்தோட number of minutes 1 hour 55 minutes தான். அந்த அளவுக்கு ஸ்க்ரீன் பிளே ரொம்ப டைட்டாக வச்சுருக்காங்க. என்கேஜிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் 5ஆம் தேதி அந்த படத்தை ப்ளஸ் நீங்கள் பார்த்துட்டு 6ஆம் தேதி மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் then இந்த படத்தை வந்து லாஸ்ட்டாக நம்ம அஜித் சார் விநாயக் மகதேவ் கடைசியாக வந்து சேர்ந்தார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது வந்து ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர். அவங்க இந்த படத்தை பார்த்தாங்க. மிஸ்டர் குகன் சார் இங்கே வந்திருக்காங்க. அவங்க பார்த்துட்டு அவங்க எங்களை என்கரேஜ் பண்ணி இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் மேக்ஸிமம் வந்து அவங்க டீம் வந்து அவங்க சைட் பண்ணிட்டு இருக்காங்க. படத்தை கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு நல்ல படத்தை மிஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன் sir. So please come on to the stage and few words please.